ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா செல்வம் சேருவதற்கும் நகைகள் வீட்டில் தங்குவதற்கும் ஒரு சின்ன பரிகாரத்தை தாங்க பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் அந்த காலத்திலே நம்ம முன்னோர்கள் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. இப்போ எல்லாரும் அதெல்லாம் மறந்து போயிருப்பாங்க இல்லைங்களா? இப்போ அந்த பரிகாரம் என்னன்றதுன்னு பார்க்கலாம். நாட்டு மருந்து கடைகளில் ஜாதிக்காய்னு விற்கும், எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த ஜாதிக்காய்க்கு அப்படி ஒரு சக்தி இருக்குங்க. இந்த ஜாதிக்காய் நாட்டு மருந்து கடைகளில் ஒரு 3 ஜாதிக்காய் வாங்கிக்கோங்க. அங்கேயே வந்து மஞ்சள் துணி விற்கும் ஒரு அடிக்கு, அந்த துணியும் வாங்கிக்கோங்க. வீட்டில் கொண்டு வந்து அந்த மஞ்சள் துணியில் 3 ஜாதிக்காயே அதை போட்டு அது கூட ஒரு சின்ன குண்டுமணி அளவு உங்ககிட்ட தங்கம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அதை அப்படியே முடிச்சு போட்டு நீங்கள் பணப்பெட்டி எங்கே வச்சுருக்கீங்களோ பீரோவில் பணப்பெட்டிலேயோ அல்லது நகைகள் வந்து வச்சுருப்பீங்க இல்லையா, அது கூட நீங்கள் அந்த முடிச்சை அப்படியே வச்சுருங்க. இது கெட்டு போகிற பொருளும் கிடையாது, வீணாக போகிற பொருளும் கிடையாது. 6 மாதம் அப்படியே தாங்க இருக்கும் ஜாதிக்காய். 6 மாதத்துக்கு ஒரு தடவை மட்டும் எடுத்து நீங்கள் மாற்றினா போதும். நீங்கள் அந்த ஜாதிக்காய் நீங்கள் வச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. நகைகளும் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எல்லாமே நம்பிக்கையோடு செஞ்சால் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் நினைப்பீங்க, ஜாதிக்காய் வாங்கிட்டு வந்து நான் வச்சுட்டேன், எனக்கு நகையும் சேரலை பணமும் சேரலைன்னு. எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் நம்ம டைம் கொடுக்கணும் இல்லைங்களா? நீங்கள் வாங்கிட்டு வந்து வைங்க, நம்பிக்கையோடு அதை உங்கள் பணப்பெட்டிலேயோ இல்லது நகைப்பெட்டிலேயோ வச்சு பாருங்கள். கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கே ஒரு மாற்றம் தெரியும். இந்த பரிகாரத்தை மன நிறைவுடன் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.